அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. எங்கள் PORKALAM channel அன்பர்கள் அனைவரும் மிகவும் நலமாக இருக்கிறீர்கள் என்ற நம்பிக்கையோடு ஒரு அற்புதமான மகா சிவராத்திரி 2025க்குரிய பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்றிருக்கிறேன். சதுர்த்தி திதியானது 26/2/25 புதன்கிழமையன்று காலை 11:08 ஆரம்பித்து 27/2/2025 வியாழக்கிழமையன்று காலை 8:54 முடிவடைகிறது. மகா சிவராத்திரி வழிபாடு இரவு நேரத்தில் நடைபெறுவதால் பிப்ரவரி 26/2/2025 அன்று இரவுதான் சதுர்த்தி திதி உள்ளது. அதனால் மகா சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் பிப்ரவரி 26ஆம் தேதி அதிகாலையிலேயே விரதத்தை தொடங்கிவிட வேண்டும். அன்று இரவு முழுவதும் கண்விழித்து சிவ பூஜை செய்ய வேண்டும். பிப்ரவரி 26ஆம் தேதி அன்று இரவு நடைபெறும் 4 கால பூஜையில் கலந்து கொண்டு ஈசனை மனதார வழிபட வேண்டும். மகா சிவராத்திரி அன்று நடைபெறும் 4 கால பூஜையும் வழிபடும் முறையும் வழிபடுவதின் பலன்களை பற்றியும் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் கால பூஜை என்பது 26/2/25 மாலை 6 மணியிலிருந்து இரவு 9 மணி வரை. முதல் ஜாமத்தில் பிரம்மதேவன் சிவனை பூஜிப்பதாக ஐதீகம். இந்த நேரத்தில் சிவபெருமானுக்கு ரிக்வேத பாராயணம் செய்து வழிபட வேண்டும். வழிபட வேண்டிய சிவமூர்த்தம் சோமஸ்கந்தர். பஞ்ச கவ்யத்தால் அபிஷேகம் செய்து வில்வ இலை கொண்டு அலங்காரம் செய்து தாமரை மலர்களால் அர்ச்சிக்க வேண்டும். பால் அன்னம் வில்வப்பழம் நிவேதனமாக படைத்து சிவப்பு நிற வஸ்திரம் சாத்தி பச்சை கற்பூரமும் சாத்தி சாம்பிராணி தீபம் போட்டு புஷ்ப தீபம் ஏற்றி வணங்கிட வேண்டும். கூற வேண்டிய சிவபுராணம்: நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. முதல் கால பூஜையில் கலந்து கொண்டு சிவனை தரிசித்தால் நம்முடைய பிறவி கர்ம வினை நீங்கும் என்பது ஐதீகம். இரண்டாம் கால பூஜை இரவு 9 மணியிலிருந்து நள்ளிரவு 12 மணி வரை மகாவிஷ்ணு சிவனை பூஜிப்பதாக ஐதீகம். வழிபட வேண்டிய சிவமூர்த்தம் தென்முகக் கடவுளான தட்சிணாமூர்த்தியை வழிபட வேண்டும். இந்த நேரத்தில் யஜூர்வேத பாராயணம் செய்து வழிபட வேண்டும். இரண்டாம் கால பூஜையின் பொழுது சிவனுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்து குருந்தை அலங்காரம் செய்து மல்லிகை முல்லை மலர்களால் அர்ச்சனையும் செய்து பாயாசம் பலாப்பழம் நிவேதனமாக படைத்து மஞ்சள் நிற வஸ்திரம் சாத்தி அகில் சந்தனம் போன்ற திரவியங்களையும் சாத்தி குங்கிலியம் தூபம் ஏற்றி நட்சத்திர தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். கூற வேண்டிய பதிகம் கீர்த்தி திரு அகவல். பொலிதரு புலியூர் பொதுவினில் நடனவில் கனிதரு செவ்வாய் உமையொடு காளிக்கு அருளிய திருமுகத் தழகுறு சிறுநகை இறைவன் ஈண்டிய அடியவரோடும் பொலிதரு புலியூர் புக்கினி தருளினன் ஒளிதரு கயிலை உயர்கிழவோனே. இந்த பூஜையில் கலந்து கொண்டு சிவபெருமானை தரிசனம் செய்தால் செல்வ செழிப்பு பெருகும். மூன்றாம் கால பூஜை நள்ளிரவு 12 மணி முதல் முற்பகல் 3 மணி வரை. இந்த நேரத்தில் கருவறையின் பின்புறம் இருக்கும் லிங்கோத்பவரை தரிசனம் செய்ய வேண்டும். இந்த பூஜையானது உமாதேவி சிவபெருமானை நினைத்து செய்யும் பூஜையாகும். இந்த நேரத்தில் சாம வேத பாராயணம் செய்து சிவனை வழிபட வேண்டும். மூன்றாம் கால பூஜையின் பொழுது சிவலிங்கத்தை தேனால் அபிஷேகம் செய்து கிழுவை விழாவால் அலங்காரம் செய்து வில்வம் ஜாதி மலர்களால் அர்ச்சனையும் செய்து எள் அன்னம் மாதுளம் பழம் நிவேதனமாக படைத்து வெண்பட்டு வஸ்திரம் சாத்தி கஸ்தூரி சேர்ந்த சந்தனம் திரவியம் சாத்தி தேவதாரு தூபம் போட்டு 5 முக தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். கூற வேண்டிய பதிகம் திருவண்டப்பகுதி. இணைப்பு அரும் பெருமையில் ஈசன் காண்க, அரிய அதில் அரிய அரியோன் காண்க, மருவி எப்பொருளும் வளர்ப்போன் காண்க, நூல் உணர்வு உணரா நுண்ணியன் காண்க, மேலோடு கீழாய் விரிந்தோன் காண்க.
இந்த பூஜையில் கலந்து கொண்டு சிவனை தரிசனம் செய்தால் தீய சக்திகள் நம்மை அண்டாமல் சக்தி தேவி பாதுகாப்பாள் என்பது ஐதீகம். நான்காம் கால பூஜை முற்பகல் 3 மணி முதல் அதிகாலை 6 மணி வரை. இந்த பூஜையை 33 கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பூதகணங்களும் மனிதர்களும் அனைத்து ஜீவராசிகளும் நான்காவது காலத்தில் சிவபெருமானை பூஜிப்பதாக ஐதீகம். பொழுது புலரும் அதிகாலை வேளையில் அதர்வன வேத பாராயணம் செய்து சிவனை வழிபட வேண்டும். வழிபட வேண்டிய சிவமூர்த்தம் ரிஷப வாகனத்தில் சிவபெருமானை சந்திரசேகரராக வழிபட வேண்டும்.
நான்காம் கால பூஜையின் பொழுது சிவலிங்கத்தை கருப்பஞ்சாறு கொண்டு அபிஷேகம் செய்து கருநொச்சி ரோஜா மலர்களால் அலங்காரம் செய்து நந்தியாவட்டை பூவால் அர்ச்சனை செய்து வெண் சாதம் நானாவித பழங்களை நிவேதனமாக படைத்து நீல வஸ்திரம் சாத்தி புனுகு திரவியத்தை தடவி லவங்கம் தூபம் போட்டு 3 முக தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். கூற வேண்டிய பதிகம் போற்றி திரு அகவல். ஏகம்பத்து உரை எந்தாய் போற்றி, பாகம் பெண் உரு ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி. இந்த கால பூஜையில் கலந்து கொண்டால் சகல சௌபாக்கியங்களும் கிட்டும் என்பதும் ஐதீகம்.
இந்த 4 கால பூஜைகளின் நேரங்கள் சிவன் கோவில்களில் அந்தந்த கோவில்களின் நியமப்படி மாறுபடக்கூடும். அதனால் நீங்கள் போக வேண்டிய சிவன் கோயிலுக்கு முதல் நாளே சென்று 4 கால பூஜைகளின் நேரத்தை தெரிந்து கொண்டு அதற்கேற்ப பூஜைகளில் கலந்து கொண்டு அனைவரும் சிவனின் பரிபூரண அருளையும் ஆசியையும் பெற வேண்டும் என்று நானும் உங்களுக்காக பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அனைத்து விவரங்களையும் உங்கள் நண்பர்கள், உற்றார், உறவினர்களிடம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. வேறு ஒரு அற்புதமான சிறப்பான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.